அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான். ஆமென். ஆவியானவர் தியானிக்க வைத்த வார்த்தை, இயேசு அவனை பார்த்து சொல்லுகிறார், இப்பொழுது இடம் கொடு. யோவானை குறித்து சொல்லப்படுகிறது, அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான். இயேசுவுக்கு இடம் கொடுத்ததும் அடுத்த வசனம் சொல்லப்படுகிறது, வான வானம் அவருக்கு திறக்கப்பட்டது என்று. வானம் திறக்கப்பட்டதை அவன் கண்டான். யார் வாழ்க்கையில இயேசுவுக்கு அதிகம் இடம் இருக்கிறதோ அவர்கள் வாழ்க்கைக்கு மேலாய் வானம் திறக்கப்படும் என்று நம்புறவங்க கரத்தை உயர்த்தி ஆமேன் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமே. நான் சம்பவத்திற்குள் போக விரும்பவில்லை. கர்த்தருடைய ஆவியானவர் பேசும்படி உணர்த்தின வார்த்தை மாத்திரம் சொல்லி நான் ஆராதிக்க விரும்புகிறேன். இப்பொழுது இடம் கொடு என்று யோவானிடத்தில் சொல்லுவதற்கு முன்பாக ஏன் இந்த வார்த்தையை இந்த காலை நேரத்தில் கர்த்தர் சொல்ல வைக்கிறார் என்றால், யோவானுக்கு ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருந்தது. யோவானை யோவான் சொல்லும் போது இப்படி சொல்லுகிறார். யோவான் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே, நானும் இவரை அறியாதிருந்தேன், ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லியிருந்தார். எனக்கு ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருந்தது. நீ இதை காண்பா என்கிற ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த வார்த்தை எப்பொழுது நிறைவேறினது என்றால், எப்பொழுது யோவான் கண்டான் என்றால், இயேசு வந்து சொல்லுகிறார், எனக்கு இடம் கொடுன்றார். எனக்கு இடம் கொடு. இடம் கொடுக்கிறது வரை வார்த்தை இருக்கு, நிறைவேறல. இடம் கொடுக்கிறது வரை வார்த்தை இருக்கு, பார்க்கல. அவர் இடம் கொடு என்று சொன்னதும் இயேசு கிறிஸ்து வந்து அவரிடத்தில் வந்து நின்றதும் அவன் முதலாவது தடுத்தான். ஆண்டவர், எப்படி ஆண்டவரே நான் உமக்கு ஞானஸ்நானம் கொடுப்பது, நீர் அல்லவோ எனக்கு ஞானஸ்நானம் தர வேண்டும் என்று சொல்லும் போது ஆண்டவர் சொல்ல, இப்பொழுது இடம் கொடு. அவன் இடம் கொடுத்ததும் வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு எதை உரைக்கப்பட்டதோ அது அவன் கண்களுக்கு முன்பாய் காணப்படுகிறது. இந்த காலை நேரத்தில் அன்பு உள்ளமே, வார்த்தைக்கு இடம் கொடுத்தோம். என் கேள்வி, வார்த்தையானவருக்கு இடம் இருக்கிறதா? ஆமென். வார்த்தைக்கு எவ்வளவு இடம் கொடுக்கிறேனோ அதை விட பல மடங்கு அதிகம் வார்த்தையானவருக்கு நான் இடம் கொடுக்கணும். நான் இடம் கொடுக்கணும். என் வாழ்க்கையில் ஒரு வார்த்தை கர்த்தர் தருகிறார் என்றால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், என் வாழ்க்கை முழுவதும் செயல்படுத்த அவர் விரும்புகிறார். ஆமென். என் வாழ்க்கையை நடத்த அவர் விரும்புகிறார். என் வாழ்க்கை கண்ட்ரோல் அவர் எடுக்க விரும்புகிறார். என் படகை ஓட்ட அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. பலரும் இன்னைக்கு வார்த்தையை பெற்று விட்டு நம்ம தான் இன்னும் படகை ஓட்டிட்டு இருக்கிறோம்.
அதனாலதான் காற்று கொந்தளிக்குது. ஆமென். அலைகள் மோதி கொண்டிருக்கிறது. இயேசுவை பின்னாடி படுக்க வச்சு தூங்க வச்சுட்டு இருக்கிறோம். ஏ, வார்த்தை இருக்குது, ரைட். இனி இந்த வார்த்தையை அக்கறையில கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டுமானால் நீ வார்த்தையானவருக்கு முக்கியமான இடத்தை கொடுங்கள். ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு நாள் மூன்று சீஷர்களை பேதுரு, யோவான், யாக்கோபை ஆண்டவர் அழைத்து மறுரூப மலைக்கு ஏறி போகிறார்கள். போகிறது எதற்கென்று பேதுருவுக்கு தெரியாது. ஆனால் மேல கூட்டிட்டு போய் ஒரு கூட்ட பன்னிரண்டு பேர் நடுவில் இவர்கள் மூன்று பேரையும் அழைத்து கொண்டு போய், ஆமென், மத்தேயு பதினேழாவது அதிகாரத்தில் இருக்கிறது நான்கு ஐந்து வசனங்களிலே, ஆமென், அங்க போன போது அங்கு இயேசு மறுரூபமானார் என்று சொல்லப்பட்டு இதை பார்த்ததும் பேதுருக்கு ஒரு ஆசை. என்ன ஆசைனா, நான்காவது வசனம் சொல்லப்படுகிறது, அப்பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருப்பது நல்லது. அதன் அர்த்தம் என்ன? ஆண்டவரே, இது ரொம்ப அழகா இருக்கு ஆண்டவரே, இது என் லைஃப்ல இன்னைக்கு ஒரு நாள் அல்ல, டெய்லி இருக்கட்டும். ஆண்டவரே, இது ஒரு நாள் அல்ல, டெய்லி இருக்கட்டும். பேதுருக்கு ஒரு நாள் அந்த மகிமையை பார்த்தோன்னு அவனுடைய ஆசை என்ன தெரியுமா? எனக்கு டெய்லி இந்த மகிமையை பார்க்கணும் ஆண்டவரே, டெய்லி நான் இதை பார்க்கணும். இப்படி அவன் பேசி கொண்டிருக்கும் போதே அடுத்த வார்த்தை சொல்லப்படுகிறது, அவன் பேசுகையில் இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இயேசு பேசவில்லை, மாறாய் மேகம் நிழலிட்டு பிதா பேசுகிறார், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு. பேதுரு என்ன கேட்கிறான்? இங்கே இருப்பது ஆண்டவரே, இதையே நான் என் லைஃப்ல பார்க்க விரும்புறேன், இந்த மகிமையை நான் பார்க்க விரும்புறேன், இந்த மகத்துவத்தை நான் பார்க்க விரும்புகிறேன் என்று சொன்னதும் இயேசு பதில் கொடுக்கவில்லை. மாறாய் பிதா சொல்லுகிறார், இது உன் லைஃப்ல நிரந்தரமா இருக்கணும்னா நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், உன் சத்தத்திற்கு இடம் கொடுக்காத, அவர் சத்தத்திற்கு இடம் கொடுத்து கொண்டே இரு. அவர் உன் லைஃப்ல ஈடுபட இடம் கொடு, அவருக்கு செவி கொடுங்கள்னா என்ன அர்த்தம்? உன் லைஃப்ல இனி இந்த மகிமை நிக்கணுமா? இந்த மகிமையானவைகளை நீங்கள் பார்க்க வேண்டுமா? அன்பு சகோதர, அன்பு சகோதரி, வார்த்தைக்கு எவ்வளவு இடம் கொடுத்தோமோ அதை விட அதிகமாய் வார்த்தையானவருக்கு இடம் கொடுக்கிறவர்கள் வாழ்க்கையிலே கர்த்தருடைய மகிமை வெளிப்படும் என்று விசுவாசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். வார்த்தையானவருக்கு இடம் கொடுங்கள். ஆமென். இடம் கொடுக்க அவன் இடம் கொடுத்ததும் அவன் கண்களுக்கு முன்பாய் என்ன உரைக்கப்பட்டதோ அது காணப்படுகிறது. ஆமென். ஏன் ஆண்டவர் இன்னும் என் லைஃப்ல உரைக்கப்பட்டது நான் பார்க்கவில்லை என்கிற கேள்வியோடு இருக்கிறவங்க இந்த காலை நேரத்தில் ஒன்றை ஆராய்ந்து பாருங்கள். வார்த்தைக்கு இடம் கொடுத்ததை விட வார்த்தையானவருக்கு இடம் கொடுத்திருக்கோம். என் லைஃப்ல ஆண்டவரே உமக்கு இடம் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் வலது கரத்தை உயர்த்தி, வார்த்தையானவரே, ஆதியில் இருந்தவரே, எனக்காய் ஆமென் எல்லாம் தருபவரே, வார்த்தையானவரே, ஆதியில் இருந்தவரே, எனக்காய் வந்தவரே, எல்லாம் தருபவரே, வார்த்தை. சவுலின் வாழ்க்கையிலே அடுத்த ஒரு மேன்மை பவுலாய் மாறி அவனுக்கு உண்டாக காரணம் அவர் சந்தித்த அந்த நாளில் இடம் கொடுக்கிறார். இடம் கொடுக்கிறது ரொம்ப முக்கியம். அதை விட இன்னொரு முக்கியமான காரியம், யோவான்ட்ட வந்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, இப்பொழுது இடம் கொடு. இனி ஒரு நாள் அல்ல, இனி ஒரு காலத்தில் அல்ல, இப்பொழுது இடம் கொடு. ஆமென். இந்த வார்த்தை தியானிக்கும் போது ஆண்டவர் இடைப்பட்ட ஒரு காரியம், பல காரியங்கள் தேவன் தாமதிப்பது அவரால் அல்ல, நம்மால. ஆமென். அவருக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை நாம சரியான நேரத்துல கொடுக்காததுனால இன்னைக்கு அநேக வார்த்தைகள் ஏன் தாமதிக்குதுன்னா, ஆமென், யோவான்ட்ட வந்து சொல்றார், இப்பொழுது இடம் கொடு என்று சொன்னதும் அதே வசனம் சொல்லப்படுகிறது. அவர் சொன்ன மாத்திரத்தில் அப்பொழுது இடம் கொடுக்கிறார். என் லைஃப்ல ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தை நான் தள்ளிக்கொண்டே இருப்பேனே ஆனால் அநேக காரியங்கள் இன்னும் என் வாழ்க்கையில் தள்ளிக்கொண்டுதான் இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேக தாமதங்கள் அன்பு சகோதர அன்பு சகோதரி கர்த்தரால் வந்ததல்ல, நாம் கொடுக்க வேண்டிய இடத்தை சரியாய் கொடுக்காததுனால. இன்னும் என் வேளை வரவில்லை என்று கானா ஊர்ல வீட்டிலே மரியாளிடத்தில் சொன்ன ஆண்டவரை சீக்கிரமா வேலைக்குள்ள கொண்டு வர காரணம் யார் தெரியுமா? அந்த வீட்டுக்காரங்க. இன்னும் என் வேலை வரவில்லைன்னு ஆண்டவர் சொன்னாரு. சொல்லி கொஞ்ச நேரத்துல அந்த வேலைக்குள்ள இயேசுவை பிடிச்சு இழுத்துட்டு வந்துட்டாங்க. இது யார் தெரியுமா? மரியாள் செஞ்சதில்லை, அந்த வீட்டுக்காரங்க. என்ன வீட்டுக்காரங்க செஞ்சாங்க? மரியாள் போய் சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இந்த வார்த்தை கேட்ட மாத்திரத்தில் அந்த வீட்டுக்காரங்க எதையுமே யோசிக்கல, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நின்னுட்டாங்க. எல்லாத்தையும் வந்து விட்டு இப்பொழுது இடம் கொடுத்ததும் வேலை வரவில்லை என்று சொன்னவர் வேலைக்குள்ளே வந்து விட்டார். அன்பு சகோதர அன்பு சகோதரி, இந்த காலை நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உள்ளமே, இன்னும் தாமதிக்காதீர்கள். கொடுக்க வேண்டிய இடத்தை கர்த்தருக்கு கொடுங்கள். கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தை கர்த்தருக்கு கொடுங்கள். கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கர்த்தருக்கு கொடுங்கள். கொடுக்க வேண்டிய எல்லாவற்றை கர்த்தரிடத்தில் கொடுங்கள். கர்த்தர் தாமதிக்க மாட்டார். இது அவர் சீக்கிரமாய் வந்து நியாயம் செய்வார் என்று சொல்லுகிறவர்கள் நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. வேலை வரவில்லை என்று சொன்ன அடுத்த வசனத்தில் அவர் கிரியை செய்ய துவங்குகிறார். இவ்வளவு சீக்கிரத்தில் இந்த வேலை வந்து விட்டது, இதுக்கு ரீசன் என்ன? இயேசு அல்ல, அந்த வீட்டுக்காரங்க. என்னுடைய சீக்கிரமான கீழ்ப்படிதல் தேவனுடைய சீக்கிரமான கிரியை வெளிப்படுத்தும். இந்த வார்த்தையை நான் ரிப்பீட் பண்றேன். என்னுடைய சீக்கிரமான கீழ்ப்படிதல் தேவனுடைய சீக்கிரமான கிரியையை. ஆமா, என் கீழ்ப்படிதல் எவ்வளவு சீக்கிரமாகுதோ தேவனுடைய கிரியை வெகு சீக்கிரமா என் வாழ்க்கையில நடக்கும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கீழ்ப்படிதல் சீக்கிரமானால் கிரியை சீக்கிரம் சொல்லுங்க.
ஆமென், ஹல்லேலூயா. ஏன் கிரியை தாமதிக்குன்னா உடனே இருந்து யோசிக்கணும், எங்கேயோ மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஆமென், ஹல்லேலூயா. அவர் தாமதிக்கிறேன்னாலும் தாமதிக்க மாட்டாருங்க. நம்முடைய கீழ்ப்படிதல் சீக்கிரமா இருந்தால் தேவனுடைய கிரியை என் வாழ்க்கையில சீக்கிரமா இருக்கும் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென். அவருக்கான ஸ்தானத்தை உங்க லைஃப்ல அதிகம் கொடுங்க. வார்த்தைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ அதை விட பல மடங்கு முக்கியத்துவம் வார்த்தையானவர். என் லைஃப்ல கர்த்தர் தான் ஸ்தானமாய் நாமே தலைவராய் இருக்கிறார் என்பதை பாருங்கள். என் எவர்கள் வாழ்க்கையில தேவன் உயர்ந்திருக்கிறாரோ, தேவனுடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்ய கூடாரத்துக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்ப முடியாது. அவன் அந்த கூடாரத்திலே கர்த்தர் ஜெய கம்பீர சத்தத்தை கேட்க பண்ணிக்கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. அவன் இப்பொழுது இடம் கொடு என்று சொன்னதும் அவன் அப்பொழுது இடம் கொடுத்தான். கொடுத்ததும் வானம் திறக்கப்பட்டது. ஹல்லேலூயா, ஆமென். ஒரு காரியத்திற்காய் ஆண்டவர் உங்களிடத்தில் வார்த்தை தருகிறார் என்றால் அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது அவர் செயல்பட இடம் கொடுங்கள். அந்த வார்த்தையை தந்தவர் தான் நிறைவேற்றுவார். வார்த்தை தந்துவிட்டு நம்மை நிறைவேற்ற விட மாட்டார், தந்தவர் நிறைவேற்றுவார்.